எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome back to Cittukkuruvi. இன்றைக்கி வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு like கொடுங்க. திரும்ப திரும்ப என்னோடய வீடியோவை பார்க்கணும் அப்படின்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்லேயும் கீரை இந்த மாதிரி நல்லா வளரணுமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் மண் கலவை நான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் மஞ்சள் எப்படி விதைச்சேன், அதுக்கப்புறமேட்டுக்கு மஞ்சளை பற்றின சில தகவல்கள், அப்புறமேட்டுக்கு கீரை வந்து ஒரு க்ரோ பேக்கில் என்னென்ன மண் கலவையோட எந்த மாதிரி ரெடி பண்ணால் இந்த மாதிரி நல்லா செழிப்பாக வளரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து எல்லாமே கெமிக்கல் மயமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் ஆர்கானிக்காக ரெடி பண்ணிக்கலாம். பத்து ரூபாய்க்கு ஒரு ஒரு பாக்கெட் விதை வாங்கினா கண்டிப்பாக அது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாய்க்கான ஒரு தேவையை பூர்த்தி பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விதை மஞ்சள் வந்து நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல நான் கேட்டு பார்த்தேன், எனக்கு விதை மஞ்சளே கிடைக்கலைங்க. ஆர்கானிக் ஷாப்பில், அக்ரோவெட்டில், இந்த மாதிரி வந்து நிறைய இடங்கள்ல குடோனில் கூட போய் கேட்டு பார்த்தேன். ஆனால் விதை மஞ்சளே கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி வாங்கிட்டேன். பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் வெ விதை மஞ்சள் வந்துட்டு நூற்றி இருபது ரூபா. சரி, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு, ஆர்ட்ரு பண்ணி வாங்கியாச்சு. எல்லா மஞ்சளுமே பரவாயில்ல, சூப்பராகவே இருந்துச்சுங்க. முளைப்பு வந்து எதுவும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா மஞ்சள்லேயுமே ஒரு கணு வந்து மு முளைப்பு வந்திருந்தது. சரி, நம்ம இதை உடனே விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை வந்து தயார் பண்ணியாச்சு. இதில் வந்து முப்பத்தி ஒரு பீஸ் இருந்துச்சுங்க. நான் வந்து முப்பது பீஸை வந்து தோட்டத்துலேயும் ஒரே ஒரு பீஸை வந்து வீட்டில் இருக்கிற க்ரோ பேக்லேயும் வந்து போட்டு வச்சுருக்கேன். மஞ்சளை பொறுத்த மட்டும் ஜூன் ஜூலை இந்த மாதத்தில் விதைக்கணும். பத்து மாத பயிருங்க. இந்த மாதத்தில் தான் விதைக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டான ஒரு டைமு. விதைக்கிற போது கணுப்பகுதி மேலே இருக்கிற மாதிரி பார்த்து நட்டுக்கோங்க. இடைவெளி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் அடி இடைவெளி விட்டு நட்டுக்கோங்க. பெருசாக பராமரிப்பு அதிகமாக எதுவுமே தேவையில்லை. நான் வந்து மண்புழு உரம் மட்டும் கொஞ்சமாக தூவி விட்டுட்டு மஞ்சளை நட்டுக்கிட்டேன். இது வந்து பத்து மாத பயிர். பத்து மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அறுவடைக்கு வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழங்குலையே ரெண்டு கிலோ வரைக்கும் நமக்கு வந்து மஞ்சள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது நம்ம வந்து விதைச்சி அறுவடை பண்ணி பார்த்தா தான் இந்த எந்த அளவுக்கு வந்து ஈல்டு வந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னு வந்து தெரியும். ஸோ வந்து நட்டு விட்டாச்சுங்க. இதுக்கு பெருசாக மண் வகை மண் வகை அப்படின்னு பார்த்தா களிமண்ணே போதும். கொஞ்சம் வந்து பசை இருக்கிற மண்ணாக இருக்கணும். பாருங்கள், இந்த இடத்துல தான் நம்ம வந்து மஞ்சள் நட்டாச்சு.
தோட்டத்தில் நம்மளுடைய அதாவது புளிச்சக்கீரை வந்து அறுவடைக்கு தயாராக இருந்துச்சு. சரி கொஞ்சம் வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறிச்சாச்சு. மஞ்சள் கூட நான் வந்து ஸ்வீட் கார்ன் வந்து நட்டு விட்டுருக்கேன். அது வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. ஸ்வீட் கார்ன் வந்து அறுபது நாள் பயிர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பார்ப்போம், கண்டிப்பாக அந்த வீடியோவும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தன் எப்படி தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே குச்சிக்கிழங்கு நட்ட வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். குச்சிக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இதுவுமே கிட்டத்தட்ட மஞ்சள் மாதிரி இதுவும் வந்து ஒரு பத்து மாத பயிர் தாங்க. சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. அதோடைய தளிர் வந்து பர்பிள் கலரில் அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இதுவுமே வந்து மண் வகை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் எப்படியோ அதே மாதிரி தான் குச்சிக்கிழங்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நட்டு விட்டுருக்கேன். எது வந்து எந்த மாதிரி ஒரு அனுபவத்துக்காக தான் இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி எந்த விதை போட்டால் எந்த மாதிரி வந்து அதுக்கு பராமரிப்பு கொடுக்கணும், நமக்கு எப்படி இது கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்காக தான். தோட்டத்தில் காற்று ஆரம்பிச்சிடங்காட்டியும் அங்கங்கே தேங்காய் விழுந்து கிடந்ததுங்க. அதையும் அப்படியே எடுத்தாச்சு. சரி வாங்க, ஒரு கீரைக்கு வீட்டில் வளர்த்துறதுக்கு நம்ம மண் தயார் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். நான் எப்படி தயார் பண்ணேன்னு சொல்லிடுறேன். நான் வந்து மண்ணை ஃபஸ்ட்டு ஜலிச்சு எடுத்துக்கிட்டேங்க. அதாவது மண்ணும் சாம்பலும் கலந்த கலவைங்க இது. பொதுவாக நான் என்னுடைய கலவையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம வாழை இல்லை இலைத்தழைகள் வந்து எரிப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிற மண்ணை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அந்த இடத்துல வந்து சாம்பலும் மண்ணு கூட சாம்பலும் கலந்துருக்கும் இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம ஜல்லடையில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த க்ரோ பேக் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறது. இதில் வந்து ஒரு லேயர் வந்து நான் வந்து இந்த மண்ணை வந்து நான் போட்டு ஃபில் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொரு ப அதாவது இன்னொரு பாகம் இருக்கிற மண்ணை வந்து அது கூட கொக்கோ பீட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கலந்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உடனே அதை போட வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் அந்த சாம்பலும் மண்ணும் கலந்த அந்த மண்ணை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம காஞ்ச இலைத்தழை இருக்கு இல்லைங்களா, காஞ்ச இலைத்தழைனா உங்களுக்கு எந்த இலையாக வேணால் இருக்கலாம். அந்த இலையை வந்து கொஞ்சம் காய வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. வேப்பந்தழை, வாழை இலை, எந்த இலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நல்லா கொஞ்சம் ஈரமாக இல்லாமல் மொறு மொறுன்னு காஞ்சிருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு அது ஒரு லேயராக போட்டு விட்டுடுங்க. இதுக்கு மேலே நம்ம மறுபடியும் கலந்த கொக்கோ பீட் வித்து இந்த மண் கலவை இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு லேயர் வந்து இதை போட்டதுக்கு அப்புறம் அந்த மண்ணை வந்து போட்டு விட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுட்டு நமக்கு எந்த மாதிரி விதைகள் வேணுமோ, அதாவது நீங்கள் மணல் கூட கலந்து போடுறதுனாலும் விதைச்சிக்கோங்க. இல்லைனா வெறுமனே வந்து கையில் விதைக்கிற போது கொஞ்சம் பார்த்து இடைவெளி விட்டு விதைகள் வந்து சின்ன சின்ன விதையாக இருக்கும் இல்லைங்களா. நான் வந்து இதில் வந்து இப்போது சக்கரவர்த்தி கீரை அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கீரை விதை இருந்தது. சரி நம்ம விதைச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வாங்கிட்டு வந்து போட்டு விட்றேன். இதுக்கு இடையில கொஞ்சம் அரைக்கீரை விதையும் போட்டு விட்டுருக்கேன். ஏன்னா இந்த சக்கரவர்த்தி கீரை அப்படிங்கிறது எனக்கு இது புதுசு தான். அதனால் நான் கொஞ்சம் கூட வந்து அரைக்கீரை விதையும் போட்டுட்டு மேலே வந்து ஒரு லேயர் மண்புழு உரம் வந்து நான் போட்டுக்கிட்டேங்க. அவ்வளோதான். இதை போட்டுட்டு ஸ்ப்ரே can வச்சு நல்லா வந்து தண்ணியை வந்து கொஞ்சம் நல்லா அந்த விதைகள் வந்து ஊறுற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணாதான் அந்த விதைகள் ஊறி எனக்கு தெரிஞ்சு மூணே நாளில் முளைப்பு வந்துடுங்க. இது இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா பாருங்கள், இந்த ஸ்ப்ரே can எது வேணாலும் விதை நகராமல் மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா மூணாவது நாள் உங்களுக்கு அருமையாக வந்து விதைகளை மொத முளைச்சி வந்துடும். இந்த சிறுகீரை போட்டு மூணு நாள்லேயே முளைப்பு வந்துடுச்சுங்க. இதில் வந்து விதைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டேன். இந்த வெந்தயக்கீரை பார்த்திங்களா எவ்வளோ செழிப்பாக வந்திருக்குன்ட்டு. அதே மண் கலவையில் கொஞ்சம் விதைகள் மட்டும் நெருக்கமாக விதைச்சது சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலேயே கீரையை வந்து ஈஸியாக நம்ம வந்து வளர்க்க முடியும். ஓகேங்க, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.